மேலாக நேசிக்கும் என் அன்பு தேவேந்திர சொந்தங்களே,
சவுண்டை கூட்டி
சவுண்ட் இல்லை.
சிவகிரியில சாதாரண ஒரு ஆலோசனை கூட்டத்தாப்பா அப்படின்னு சொல்லி தான் ஒரு கூட்டம் வந்து தயாராச்சு.
ஆஃப் பண்ணி போட்டேன்.
ஆனால் இந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட காலையில் எட்டு மணிக்கு கிளம்புன நான் இன்னும் இந்த இடத்துக்கு வந்து சேரலை.
சவுண்ட்னா கொஞ்சம் கொஞ்சம்.
அந்த அளவுக்கு என்னுடைய மக்களுடைய அன்பும் பாசமும் என்னை ஒரு இடத்துலையும் விடலை. நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் என் மீது மிகுந்த நம்பிக்கையும் மிகுந்த அன்பும் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. நீங்க அன்பை காட்ட காட்ட உங்களுக்காண்டி என்ன செய்ய போறேங்கிற ஒரு நெருக்கடியான நிலைமை தான் என் மனசுக்குள்ள எப்போதுமே தோணும்.
இருக்கு. ஆ, தோணும்.
ஏன்னா என் மனசுக்குள்ள உள்ளதை தான் நான் எல்லா இடத்துலையுமே பதிவு பண்ணுவேன்.
ஆ.
இந்த சிவகிரி பகுதிகளில் நான் நுழையும் பொழுதே வேலுநாச்சியார்களின் வரவேற்பு வந்து அதிகமாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே வேலுநாச்சியார்கள் தான் என்னை பார்க்கணும், எப்படியாவது அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி பல இடத்துல இந்த மக்கள், இந்த பெண் இந்த பெண் குழந்தைகள் வந்து தங்களுடைய வீர விளையாட்டை விளையாடி என்னை வரவேற்றுக்கிட்டே இருக்காங்க. நமக்கு ஆபத்து வரும்போதெல்லாம், நமக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருதோ, ஒரு ஊருக்கோ ஒரு இனத்துக்கோ ஒரு ஆபத்து வரும்போது அந்த இடத்துல ஒரு ஒற்றுமையா எந்த ஊர் நிற்கும் அந்த ஊர் தான் வரலாற்றில் நிற்கும் அப்படின்னு தான் ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த சிவகிரி தாலுகாவில் உள்ள மொத்த வேலுநாச்சியாரும் அன்னைக்கு நீங்க ஒரு மூவாயிரம் பேர்கிட்ட ஒன்று திரண்டு ஒரு அரசாங்கத்தையே அன்னைக்கு நீங்க எதிர்த்தீங்க. உங்களை கண்டு அன்னைக்கு அரசாங்கம் பணிஞ்சது பத்தியா, அன்னைக்கு நீங்க வரலாற்றுல இடம் பிடிச்சீங்க. உங்களை வந்து சிவகிரி தாலுகாவை பத்தி ஞாபகம் வரணும் அப்படின்னா அந்த ஞாபகம் தான். அதாவது ஒரு காவல்துறை வந்து அன்னைக்கு ஒரு தவறு பண்ணிட்டு தெரிஞ்ச உடனே நம்ம இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போட்டான்னு தெரிஞ்ச உடனே மூவாயிரம் பெண்கள் அன்னைக்கு நீங்க ரோட்டுக்கு வந்து பத்தியா, ரோட்டுக்கு வந்து மறிச்சி பத்தியா, உங்களை கண்டு அன்னைக்கு அரசாங்கமே பயந்துச்சு.
அன்னைக்கு போனோம்ல போராட்டத்துக்கு.
அதைத்தான் எனக்கு ஞாபகம் வரும் எப்போதுமே சிவகிரி தாலுகா சிவகிரி அப்படின்னா. அந்த அளவுக்கு உங்களுடைய ஒற்றுமை இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள தேவர் சமூக மக்களிடையே உங்களுடைய ஒற்றுமை. சிவகிரி தாலுகாவை சேர்ந்த இந்த தேவர் சமூக பெண்கள் வந்து போராட்டம் சொல்லி களத்துல இறங்குனாங்கன்னா அதை சாதிக்காம அந்த போராட்டத்தை வாபஸ் பெற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இன்னும் ரெக்கார்டுல இருக்கு. அதனால அதுக்கெல்லாம் சொந்தக்காரங்களா நீங்க இருக்கீங்க. உங்க மத்தியில நான் நின்று பேசுறதையே மிகவும் பெருமையா நான் நினைக்கிறேன்.
மகேஷ், எத்த மகேஷ், ஒன்னே இல்ல, அவன் மகன் மேல நிக்க கூப்பிடுதா.
என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஊர்ல மிக அழகா நான் ஐயா முத்துராமலிங்கத்தேவருடைய புகழும் பூலித்தேவருடைய புகைப்படம் இருக்கக்கூடிய அந்த அந்த பெயர் பலகையை வந்து திறந்து வைக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன்.
ஒன்னே இல்ல அவன் மகன்.
இதற்காக கடுமையாக உழைத்த அன்பு நமது ராஜா ஜமீன் விக்னேஷ் ராஜா அவர்களுக்கும், அண்ணன் கோல்புசாமி பாண்டியன் அவர்களுக்கும், கணேசன் அவர்களுக்கும், முத்துராமன் அவர்களுக்கும் நிறைய பேர் சொல்லணும்னா இந்த கடுமையான முறையில இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. எல்லாத்துக்கும் நன்றியை பதிவு செய்கிறேன். சபரிமலையாபுரம் மக்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை பதிவு செய்கிறேன். அதாவது எல்லா ஊர்லேயும் எல்லாம் எதனால எதனால ஊர் பேரு டக்குனு ஞாபகம் வர முடியுது அப்படின்னா, நான் உங்க எல்லாத்தையுமே சிவகிரி மக்களாக தான் நினைச்சிருக்கேன். ஏன்னா சிவகிரி தாலுகாவில் உள்ள மொத்த மக்களும் ஒரே மக்கள் தான். அவங்கள வந்து ஊர் பேர் சொல்லி கூட பிரிக்கக்கூடாதுங்கிற மனப்பான்மையில தான் நான் எப்போதும் இருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டில் மொத்த தேவமலை கிராமமும் நம்ம எல்லாம் அண்ணன் தம்பி, நம்ம எல்லாம் மாமா மச்சான் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் நான். எந்த ஊரையும் பிரிச்சு பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு அட்ரஸ் காட்டி நம்ம பிரிச்சிருக்கலாம், ஆனா இடம் ஒண்ணுதான். அதனால நீங்க இதே ஒற்றுமையோட, இப்ப எப்படி நீங்க ஒற்றுமையோட இருக்கீங்களே, இதே ஒற்றுமையோட நீங்க தன்னோட தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்க நிக்கணும். உங்களுடைய பாதுகாப்புக்கும், உங்களுக்காக போராடுவதற்கும், உங்களுக்காக சிறை செல்வதற்கும், உங்க பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கும், உங்க பிள்ளைகள் நல்ல முறையில வளர்வதற்கும்.